பிறப்பிடமும் பூர்வீகமும். ஸ்ரீ ராமச்சந்திரர், புத்தர் இருவரையும் தவிர ஏனைய அவதார புருஷர்கள் அனைவரும் ஏழ்மையும் துன்பமும் மிக்க சூழ்நிலையிலேயே பிறந்தனர். சத்திரிய அரசர்களுள் சிறந்து விளங்கிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கையை எடுத்து கொள்வோம். அவர் சிறையில் பிறந்தார். குழந்தை பருவத்தில் பெற்றோரை பிரிந்து எளிய இடையர் குலத்தில் வளர்ந்தார். இயேசு கிறிஸ்து சத்திரம் ஒன்றின் மாட்டுத் தொழுவத்தில் கழிநீர் தொட்டியை தொட்டிலாக கொண்டு பிறந்தார். எனினும் தம் ஏழை பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தந்தார். பகவான் ஸ்ரீ சங்கரர் ஒரு ஏழை பெண்ணின் மகனாக பிறந்தார். பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் சாதாரண குடும்பத்தில்தான் தோன்றினார். இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்த முகமது நபியும் ஏழை குடும்பத்தில் தோன்றியவரே. ஆனால் இவர்கள் தோன்றிய குடும்பங்களில் எல்லாம் ஏழ்மையும் தேவையையும் மீறி ஒரு அலாதியான திருப்தி நிலவியது. பற்றாக்குறையிலும் அன்பும் தியாகமும் மேலோங்கி இருந்தன. அந்த பெற்றோர்களின் இதயத்தில் தியாகமும் தூய்மையும் நிறைந்திருந்தது. அன்பும் உறுதியும் தவமும் தானமும் கருணையும் அவர்களிடம் இணைந்து பொருந்தியிருந்தன. சிறிது ஆழமாக சிந்தித்து பார்த்தால் இந்த அவதார புருஷர்களின் ஏழ்மைக்கும் அவர்களது எதிர்கால வாழ்க்கைக்கும் நுட்பமான தொடர்பு ஒன்று இருப்பதை நாம் காணலாம். இளமை பருவத்திலிருந்தே ஏழைகளின் அவநிலையை அறிந்து அவர்கள் மீது கருணை கொண்டிராவிடில் பிற்காலத்தில் அவர்களால் அந்த ஏழைகளின் துயர கண்ணீரை துடைத்து ஆறுதல் அளிக்க எப்படி முடிந்திருக்கும்? அது மட்டுமல்ல, தர்மம் நீர்குலைந்து போவதை தடுப்பதற்காகவே இவ்வுலகில் அவர்கள் அவதரிக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே கண்டோம். அந்த பணியை நிறைவேற்ற முன்னரே தோன்றிய மதங்களின் அடிப்படை உண்மைகளை அவர்கள் நன்கு அறிய வேண்டியிருந்தது. தர்மம் சீர்குலைவதற்கான காரணங்களை கண்டறிந்து கால தேச மாறுதல்களுக்கு ஏற்றவாறு அதனை புதிய சிறந்த வகையில் அளிக்க அவர்கள் அந்த அடிப்படை உண்மைகளுடன் நெருங்கி தொடர்பு கொள்ள வேண்டியிருந்தது. இத்தகைய அறிவை ஏழையின் குடிசையில் பெற முடியுமே தவிர பணக்காரர்களின் மாளிகையில் பெற முடியாது. ஏனெனில் உலக இன்பங்கள் மறுக்கப்பட்ட ஏழைதான் கடவுளையும் அவரது திருவுளத்தையும் பற்றுக்கோடாக கொண்டு வாழ்கிறான். ஆகவே தர்மம் எல்லா இடங்களிலும் சீர்குலைந்தாலும் ஏழையின் குடிசையில் மட்டும் அதன் ஒரு சிறு கீற்று ஒளிர்ந்து கொண்டுதான் இருக்கும். மகான்களும் உலக ஆசாரியர்களும் ஏழைகளின் குடிசையில் பிறப்பதற்கு இதுதான் காரணமாக இருக்க வேண்டும். குருதேவரின் ஏழ்மை பிறப்பிற்கும் இதுவே காரணம் போலும். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பிறப்பிடம் காமார் புகூர். வங்காள மாநிலத்தில் ஹுக்ளி மாவட்டத்தில் வடமேற்கு பகுதியில் பாங்குரா மேதினிபூர் மாவட்டங்களும் சந்திக்கின்ற இடத்திற்கு அருகில் முக்கோணமாக மூன்று கிராமங்கள் உள்ளன. உள்ளூர்வாசிகளுக்கு அவை ஸ்ரீபூர், காமார்பூர், முகுந்தபூர் என்று தனித்தனியாக தெரிந்திருந்தாலும் ஒன்றையொன்று மிகவும் நெருங்கியிருப்பதால் பயணிகளுக்கு அவை ஒரே கிராமத்தின் மூன்று பகுதிகளாகவே தோன்றும். பொதுவாக மூன்று கிராமங்களும் சேர்ந்து அந்த பகுதி காமார்பூர் என்றே வழங்கப்பட்டு வந்தது. பல தலைமுறைகளாக உள்ளூர் ஜமீன்தார்கள் காமார்பூரில் வாழ்ந்து வருவதால் அந்த கிராமத்தின் பெயர் பிரபலமாகி இருக்கலாம். பிர்த்வான் மன்னர் தமது குருவின் குடும்பத்திற்கு மானியமாக வழங்கிய நிலத்தின் ஒரு பகுதிதான் காமார்பூர். அந்த குடும்பத்தின் வாரிசுகளான கோபிலால் கோசுவாமி, சுக்லால் கோஸ்வாமி மற்றும் பலர் அங்கே வசித்து வந்தனர். காமார்பூருக்கு வடக்கே 34 மைல் தொலைவில் பிர்த்வான் நகரம் உள்ளது. இங்கிருந்து தென்மேற்காக ஒரு பாதை காமார்புகூரை சுற்றி கொண்டு புரி திருத்தலம் வரை செல்கிறது. கால்நடையாக செல்லும் ஏழை யாத்ரீகர்களும் சாதுக்களும் இந்த பாதை வழியாக சென்று பூரி ஜெகநாதரை தரிசித்து திரும்புவார்கள். மிகவும் புகழ்பெற்ற தாரகேசுவர மகாதேவர் கோவில் காமார் புகூருக்கு கிழக்கில் 19 அல்லது 20 மைல் தொலைவில் உள்ளது. துவாரகேசுவரர் நதியின் கரையில் அமைந்துள்ள ஜெகானாபாத் அல்லது ஆரம்பா என்னும் ஊரின் வழியாக செல்லும் சாலை ஒன்றின் மூலம் காமார்புகூர் தாரகேசுவருடன் இணைக்கப்பட்டுள்ளது. தெற்கில் 18 மைல் தொலைவில் இருக்கின்ற காடால் என்னும் இடத்திலிருந்தும் மேற்கில் 26 மைல் தொலைவிலுள்ள வன விஷ்ணுபூர் என்னும் இடத்திலிருந்தும் நெடுஞ்சாலை பாதைகள் காமார்புகூரில் வந்து சேர்கின்றன. கிபி 1867 ஆண்டில் பரவிய மலேரியா நோயின் பாதிப்பிற்கு முன்னால் வங்காள விவசாய கிராமங்களில் நிலவியிருந்த அமைதியான சூழ்நிலையை சொற்களால் விவரிக்க முடியாது.
ஹூக்ளி மாவட்டத்தை சேர்ந்த இந்த சிறிய கிராமங்கள் பரந்த வயல்களால் சூழப்பட்டு பச்சைக் கடலில் மிதக்கும் திட்டுகளைப் போல காட்சி அளித்தன. பூமியின் செழிப்பு காரணமாக மக்கள் உணவிற்கு பஞ்சமின்றி ஆனந்தமும் அமைதியும் கொண்டவர்களாகவும் உடல் வலிமை மிக்கவர்களாகவும் விளங்கினர். கிராமங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருந்தது. விவசாயத்துடன் சிறு தொழில்களிலும் மக்கள் ஈடுபட்டிருந்தனர். ஜிலேபி, நபாத் போன்ற இனிப்பு வகைகளுக்கு இன்றும் காமார்புகூர் பெயர் பெற்றதாக உள்ளது. கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட ஹூக்காக்களை கல்கத்தாவில் விற்று அதன் மூலமாகவும் வருமானத்தை வளர்த்து காமார்புகூர் வாசிகள் வாழ்க்கையை நடத்தி வந்தனர். ஒரு காலத்தில் நூல், வேட்டி, துண்டு போன்ற கைவினைப் பொருட்களுக்கு இந்த கிராமம் புகழ் பெற்றதாக இருந்தது. விஷ்ணு சாப்படி போன்ற பிரபலமான துணி வியாபாரிகள் இந்த கிராமத்தில் வசித்து வந்தனர். அவர்களுக்கு கல்கத்தா நகருடன் நல்ல வியாபார தொடர்பு இருந்தது. இப்போதும் இங்கு செவ்வாய், சனிக்கிழமைகளில் சந்தை கூடுகிறது. அருகிலுள்ள கிராமங்களிலிருந்தும் தாராஹாட், வதன்கஞ்ச், சிக்கோர், தேஸ்வரா முதலியன மக்கள் விவசாய விளைபொருட்கள் மற்றும் நூல், வேட்டி, துண்டு, சமையல் பாத்திரங்கள், கூடை, பாய் முதலிய பொருட்களை விற்பதற்காக இங்கு வருகிறார்கள். ஒரு காலத்தில் காமார்புகூர் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களின் செழிப்பும் தற்போதைய நிலையும். பல பண்டிகைகள் இன்றும் இங்கே கொண்டாடப்படுகின்றன. சித்திரை மாதத்தில் மானசா தேவியை பற்றிய பாடல்களும் சிவபெருமானை புகழ்ந்து பாடப்படுகின்ற காஜன் பாடல்களும் காமார்புகூர் முழுவதும் எதிரொலித்த வண்ணம் இருக்கும். வைகாசி மாதத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் ஸ்ரீமன் நாராயணனை பற்றிய பாடல்கள் எங்கும் கேட்கும். ஜமீன்தாரின் வீட்டில் ஆண்டு முழுவதும் விசேஷ நாட்களில் எல்லாவித சடங்குகளும் நடைபெறும். கோயில்களில் தினசரி வழிபாடும் சிறப்பு வழிபாடும் நிகழ்ந்து வந்தன. இன்று கிராமத்தின் வறுமை பல வழிபாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது. பௌத்தர்களின் மும்மணிகளில் ஒன்றான தர்ம தேவதையின் தர்மம் பூஜை ஒரு காலத்தில் இங்கு ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது. அந்த காலம் போய்விட்டது. இன்று தர்ம தேவதை இங்கு அருகிலுள்ள கிராமங்களிலும் விஷ்ணுவின் 10 அவதாரங்களுள் இரண்டாவதான் கூர்ம அவதாரமாக எளிய முறையில் வழிபடப்பட்டு வருகிறது. 4. அந்த பகுதிகளில் தர்ம தேவதையின் வழிபாடு.
சில வேளைகளில் பிராமணர்களும் இந்த தேவதையை வழிபடுவதை காணலாம். தர்ம தேவதைக்கு பல பெயர்கள் வழங்கப்படுகின்றன. காமார்புகூரில் ராஜாதிராஜா என்றும், ஸ்ரீபூரில் யாத்ரா சித்திராஜா என்றும், முகுந்தபூருக்கு அருகிலுள்ள மதுவாடி கிராமத்தில் சந்நியாசி ராஜா என்றும் தர்ம தேவதை அழைக்கப்பெற்று வருகிறது. ஒரு காலத்தில் காமார்புகூரில் இந்த தேவதையின் தேர் திருவிழா சிறப்பாக நடந்து வந்தது. 9 முகடுகளை கொண்ட அந்த பெரிய தேரை இன்றும் கோயிலுக்கருகில் காணலாம். அது உடைந்த பின்னர் சரி செய்ய பெறவில்லை. பராமரிப்பு இல்லாத காரணத்தினால் அந்த கோயிலும் பாழடைந்து கொண்டிருக்கிறது. அந்த கோவிலின் அர்ச்சகரான யஜ்ரேஸ்வரர் கோயில் திருவுருவங்களை தமது வீட்டில் வைத்துள்ளார். பிராமணர், சத்திரியர், நெசவாளர், இடையர், கொல்லர், குயவர், மீனவர், துப்புரவாளர் போன்ற பல இனத்தவர் காமார்புகூரில் வசிக்கின்றனர். 5. ஹல்னார்புகூர் புதிர்கால மற்றும் மாந்தோப்பு. இந்த கிராமத்தில் 3-4 பெரிய குளங்கள் உள்ளன. அவற்றுள் பெரியது ஹல்தார்புகூர். நூறித்தள் தாமரைகளுக்கு வெண்ணிற அல்லி மலர்களும் மலர்ந்து அழகு செய்கின்ற சிறிய குளங்களும் ஏராளமான உள்ளன. செங்கல்லால் கட்டப்பட்ட பல வீடுகளும் சமாதிகளும் இந்த கிராமத்தில் ஏராளமாக இருந்தன. இன்றும் பல கட்டிடங்களை நாம் காண முடிகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.